ALP aanmeegam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றினா, கடன் பிரச்சனைக்கு உண்டான தீர்வை தான் சொல்ல போகிறேன். ஸோ கடன் வாங்காதவங்க இந்த உலகத்தில் தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கடினம். ஸோ கோட்டீஸ்வரராக இருந்தாலும் சரி, பணக்காரராக அல்லது ஏழையாக இருந்தாலும் சரி, கடன் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனால் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டுருது. ஸோ வாங்குகிற கடனை வந்து சீக்கிரமாகவே அடைச்சி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குள்ளேயுமே வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வாங்கின கடனை அடைப்பதற்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல இந்த பரிகாரத்தை வந்து செவ்வாய்க்கிழமை நாள் அன்று தான் நீங்கள் செய்யணும். எதற்காக அப்படின்னு பார்த்தோன்னா, கடன் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையினாலும் செவ்வாய்க்கிழமை அன்று பரிகாரம் செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு உண்டான தீர்வுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய் பகவானுக்கு அதிபதியான முருகப்பெருமான். ஸோ நம்ம வந்து கடன் பிரச்சனைனாவே முருகப்பெருமான் கிட்ட தான் போய் சரணாகதி அடையிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஸோ அடுத்து பார்த்தோன்னா இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருள் அப்படின்னு எடுத்தோன்னா ஒரு மஞ்சள் துணி வந்து முதல்ல வாங்கிக்கோங்க. அடுத்து பச்சரிசி, குண்டு வெல்லம், பாசிப்பருப்பு, இது மூன்றுமே வந்து சம அளவில் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வசதிக்கேற்ப எவ்வளோ வாங்க முடியுதோ, 1/4 கிலோ அல்லது அரை கிலோ, ஸோ எது வேணாலும் அளவுங்கிறது கணக்கு கிடையாது, உங்களுடைய விருப்பம்தான் அது. ஸோ இந்த மூன்று பொருட்களையும் வாங்கிருங்க. கூடவே ஒரு மஞ்சள் துணியும் வாங்கிருங்க சதுரமாக. ஸோ அடுத்து பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலை 4:30 மணி முதல் 5:30 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடணும். ஸோ இந்த பரிகாரத்தை எதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய சொல்கிறேன்னா, உங்களுக்கு அதாவது இயற்கையாகவே வந்து உங்களுடைய மனநிலை வந்து ரொம்பவே அமைதியான சூழல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு மன ஒற்றுமைப்படுத்தி உங்களால் வேண்டிக் கொள்ள முடியும். அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முக்கோடி தேவர்களும் நீங்கள் வேண்டுதல் செய்யும் போது அவங்க வந்து உங்களை ஆசீர்வதிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நேரத்தில் உங்களை வழிபாடுங்கிறத செய்ய சொல்கிறேன். ஸோ முதல் நாளே, அதாவது செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீங்கன்னா முதல் நாளே வந்து பூஜை அறையை சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. ஸோ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முதல்ல ஒரு தீபத்தை ஏற்றி விட்டு மஞ்சள் துணியை வந்து விரித்து அதற்குள்ளே முதல்ல பச்சரிசி போடுங்க, அடுத்து பாசி பருப்பு போடுங்க, அடுத்து குண்டு வெல்லம் போடுங்க. இது மூன்றையும் போட்ட பிறகு முடிச்சு போட்டுக்கோங்க.
ஸோ இந்த 3 பொருட்களையும் அந்த மஞ்சள் துணியில் போட்ட பிறகு முடிச்சு போட்டுக்கோங்க, மூட்டை மாதிரி கட்டி. ஸோ முடிச்சு போட்டுட்டு உங்கள் கையில் அந்த மூட்டையை பொட்டினத்தை அப்படியே எடுத்து இப்படி வச்சு உங்கள் மனதார வேண்டிக்கோங்க. என்ன வேண்டுதலுக்காக நீங்கள் இதை செய்கிறீங்களோ, கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரி மனதார வேண்டிட்டு ஒரு கற்பூர தீபாராதனை காமிச்சிட்டு அதோட உங்கள் பூஜையை வந்து நிறைவேற்றிக்கலாம். அடுத்தது அன்றைக்கே என்ன செய்யணும், செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 8 to 9 மணிக்கு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய ஹோரை இருக்குது. ஸோ அந்த ஹோரையில் வந்து ஒரு தாம்பூல தட்டு பெருசாக எடுத்துட்டு அதில் வந்து பச்சரிசி மாவு கொட்டணும். பச்சரிசி மாவை அந்த தாம்பூல தட்டில் வந்து பரப்பி வச்சுக்கணும். அதற்கு மேலே ஒரே ஒரு வெத்தலை வந்து வைக்கணும். வெத்தலை வச்சு அந்த வெத்தலைக்கு சென்டராக வந்து மேலே அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி கிழக்கு பார்த்த மாதிரி அந்த தீபத்தை எரிய விட்டு அந்த தட்டை அப்படியே கையில் எடுத்து உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த பொட்டணத்துக்கு காமிங்க. மனதார வேண்டிக்கோங்க, எதற்காக இந்த பிரார்த்தனை அப்படிங்கிறத வேண்டிட்டு என்ன செய்கிறீங்கன்னா, அந்த பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதாவது அந்த தீபம் பச்சரிசி மாவுல மேலே வெத்தலை மேலே ஏற்றக்கூடிய அந்த தீபம் 1 மணி நேரம் எரியணும் உங்கள் வீட்டில். அந்த தீபம் எரிஞ்சு மலை ஏற்றின பிறகு என்ன செய்யணும்னா, அந்த பச்சரிசி மாவையும் எடுத்து அந்த மஞ்சள் துணியில் ஏற்கனவே முடிஞ்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த துணியிலையே இந்த பச்சரிசி மாவையும் கொட்டி மறுபடியும் அதை முடிச்சு போட்டு உங்கள் பூஜை ரூம்லேயே வச்சுருங்க. அதை எங்கேயும் எடுத்துகிட்டு போகக்கூடாது இந்நேரத்தில். அடுத்து மறுநாள் காலை எந்திரிச்சு மறுபடியும் வந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு தீபம் ஏற்றுவீங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றி விட்டு ஒரு கற்பூர தீபாரதனை எடுத்து அந்த மஞ்சள் துணி பொட்டணத்துக்கு காமிங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மஞ்சள் துணி பொட்டணத்துக்கு தீபாரதனை காமிச்சிட்டு என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு வந்து அதை எடுத்துகிட்டு போய் அந்த பொட்டணத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்துகிட்டு போய் அப்படியே பசுமாட்டுக்கு போய் தானம் கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறத பெற முடியும். ஸோ நம்பிக்கையோடு எதை செஞ்சாலும் செய்யுங்க. இந்த பரிகாரம் நிச்சயம் ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு. ஸோ ஏஎல்பி முறையில் சரி, பாரம்பரிய முறையிலையும் சரி, ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்தி விட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஸோ அடுத்தடுத்து எதை பற்றி உங்களுக்கு பதிவுகள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ ஜாதக ஆய்வுகள் வேணும்னு சில நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சீக்கிரமாகவே வந்து அதற்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கு, போர்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. சீக்கிரமாக ஒரு வீடியோ உங்களுக்கு போடுவோம். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.